ஒரு சைடு ஒரு சொல்லிடுங்க. எல்லாம் பாருங்க.
மற்றும் பொறியாளர்கள் நிர்வாகிகளை வாழ்த்த வந்திருக்கும் ஏனைய சங்க தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள், சங்கத்தின் முக்கிய பதவியான திரு ஜி ஏ தேவபால் அவர்களை, பொறியாளர் ஜி ஏ தேவபால் அவர்களை சான்றிதழ் வழங்குகிறேன். அவர்களுக்கு சான்றிதழ் வழங்குகிறேன். உறுப்பினராக பொறியாளர் சி சக்தி அவர்களை சான்றிதழ் வழங்குகிறேன்.
We are.
இன்று புதிதாக அனைவருக்கும் சான்றுகள் வழங்கப்பட்டு இந்த நிகழ்ச்சியை நிகழ்ச்சியில் ஒரு சட்ட ரீதியாக தேர்வு செய்யப்பட்டு தலைவர், செயலாளர், பொருளாளர், செயற்குழு உறுப்பினர் என்று படிப்படியாக அனைவருமே அவர்கள் அங்கே அங்கீகாரம்.
நம்முடைய ஐஜேகேனுடைய மணி அவர்களே, வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம தட்பவெப்ப நிலை அதற்கெல்லாம் ஏற்றாற் போல ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு இடத்துல வீடுகளை கட்டுகிறார்கள். அதே மாதிரி நம்ம இன்றைக்கு கூட தஞ்சை பெரிய கோயிலில் எல்லாம் பெருமையாக சொல்கிறோம். ராஜராஜ சோழனை பற்றி நம்ம சொல்கிறோம். ராஜராஜ சோழன் காலத்தில் கட்டிய அந்த தஞ்சை கோயில்னு சொல்கிறோம். அது அறிவியல் பூர்வமாக எப்படி கட்டினார்கள் என்று இன்றைய வரைக்கும் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. ஆனால் அதை கட்டியவர்கள் யார் என்பதை சற்று யோசிச்சு பார்க்கணும். அன்றைய காலத்து பொறியாளர்கள் அவர்கள் எல்லாம். ஆனால் அவர்கள் இன்றைக்கு பேசப்படுவதில்லை என்றாலும் கூட அவர் யாராக இருந்தாலும் அவர்களை எல்லாம் நினைவு கூற வேண்டும். இன்றைக்கு ஒன்று வாங்கியிருப்பாங்க, ஆனால் கட்டுறது ஒன்றா இருக்கும். பில்டிங் ஒன்று வாங்கியிருப்பாங்க, கட்டுறது ஒன்றா இருக்கும். இண்டஸ்ட்ரியலுக்கு ஒரு அப்ரூவல் வாங்கியிருப்பாங்க, ஆனால் கட்டுறது வேற மாதிரியா கட்டுவாங்க. அதையெல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் பக்கப்படுத்தாதீர்கள்.